இந்த மாதம் நமக்கு கொடுக்கப்பட்ட வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம்பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜீவனையும் கொடுத்தேன். ஆமென். இன்றைக்கு நாம் வந்து மற்ற பார்வைக்கு அற்பமாய் காணப்படலாம். எல்லா ஜனமும் தாழ்த்தப்பட்ட சூழ்நிலையிலே இருக்கலாம். நம்ம உறவினர்கள் மத்தியிலே, வேலை ஸ்தலத்தில் எல்லா ஜனங்களும் ஒன்றுமில்லாத சூழ்நிலையில காணப்படும். ஜனங்கள் நம்ம சிறுமையை பார்த்து கேலி செய்து சிரிக்கலாம், நம்ம குறை சொல்லலாம். நாம் ஒன்றுமே நிலை காணப்படுவோம், நம்ம நிலை அவ்வளோதான் என்று நாம் நினைத்து கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, நீ என் பார்வைக்கு அருமையானபடியாக கனம் பெற்றாய். ஏன் நாம் ஆண்டவர் பார்வை அருமையாக இருக்கோம் என்றால், ஆதியாகமத்தில் பார்க்கும்போது ஆதாமை தேவன் மண்ணினால் உருவாக்கி தான் ஜீவ சுவாசத்தை கொடுத்து நாசியில் சுவாசத்தை ஊதி அந்த மனிதன் உயிர் பெற்றான். இன்றைக்கு நமக்கு ஓடுகிற ஜீவ சுவாசம் கர்த்தருடைய சுவாசம்தான் நமக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கிறது. பறவைகள், விலங்குகள் அனைத்தான் வார்த்தையால் உண்டாக்கின தேவன் மனுஷனை மாத்திர விசேஷத்தவனாய் படைத்தார். தன்னோடு இருக்கும்படி ஏதேன் தோட்டத்தை நண்பனாய் வைத்து கொண்டிருந்தார். தினம் தினம் ஆதாமோடு நண்பனை போய் வந்து பேசி சென்றார். அதனால் தான் ஆண்டவர் நம்மையும் அப்படியே தான் அந்த நிலைமையை பார்க்கிறார். அவருடைய பார்வைக்கு மற்றவங்க எப்படியோ தெரியவில்லை, ஆனால் அவருடைய பார்வைக்கு நாம் விசேஷராய் காணப்படுகிறோம். அதனால் என்ன பண்ணுவார், நம்மளை ஒரு நாளும் கைவிட மாட்டார். எல்லார் முன்னையும் நம்ம கனப்படுத்தி தூக்கி நிறுத்துவார். அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஆமென்.